ॐ श्रीगुरुभ्यो नमः। हरिः ॐ। श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादं शङ्करं लोकशङ्करं। हरिः ॐ।
ஸ்ரீ குருப்யோ நமஹ. வேதங்கள் எண்ணிலடங்காதவை. அதில் யஜுர்வேதத்தில் கடசாக்கையில் கடவல்லியில் 2 அத்தியாயங்களில் 6 பிரிவுகளில் வருவது கடோபனிஷத். இதற்கு சாந்தி மந்திரம் சஹனாவவது. முன்னொரு காலத்தில் வாஜஸ்ரவஷ் என்ற மகரிஷியின் மகனே நசிகேதன். இவரின் தந்தையான வாஜஸ்ரவஷ் ஒரு யாகம் செய்கின்றார். அதை அவர் ஏதோ கடமைக்கு செய்கிறாரே தவிர முழு மனதுடன் செய்யவில்லை. அதுபோல் யாகத்தின் பொழுது தானமாக கொடுக்கக்கூடிய பொருட்களையும் கொஞ்சம் கூட கவனமில்லாமல் வயது முதிர்ந்த பசுக்கள், பால் தராத பசுக்கள் போன்றவைகளாக தருகின்றார். இதனை கண்ட நசிகேதன் இது முறையல்ல என்று எண்ணி தனது தந்தையிடம் சென்று, தந்தையே, நீங்கள் செய்வது முறையல்ல. இப்படி உதவாத பொருட்களையும் தேவையற்ற பசுக்களையும் கொடுக்கக்கூடாது. கையில் உள்ள பொருள் பயனாளிக்கு பயன்படுமா என்று பாராமல் எதை எதையோ கொடுக்கின்றீர்களே, அப்படியானால் என்னை யாருக்கு தானமாக கொடுக்கப் போகின்றீர்கள் என்று கேட்டார். இதை கேட்டு சினம் கொண்ட வாஜஸ்ரவஷ் மகரிஷி, ஆமாம், உன்னையும் தானமாகத்தான் கொடுக்கப் போகின்றேன், ஆனால் யமனுக்கு என்று கூறினார். ரிஷிகள் யாகத்தில் இருக்கும் பொழுது எதை கூறினாலும் அது அப்படியே நடக்கும் என்பது சத்தியம். இதன் காரணமாக மகரிஷியின் மைந்தன் நசிகேதன் யமனுக்கே உரித்தான அந்த யமலோகத்திற்கே சென்றடைந்தான். நசிகேதன் சென்ற நேரம் யமன் 3 தினங்களாக யமலோகத்தில் இல்லை. அவர் நினைத்திருந்தால் தமது தந்தையாரின் உதவியுடன் மீண்டும் பூலோகம் வந்திருக்க இயலும். ஆனால் சத்தியத்திற்கு கட்டுப்பட்ட நசிகேதன் தந்தை சொன்ன அந்த ஒரே வார்த்தைக்காக யமலோகத்திலேயே யமன் வரும் வரை தவம் கிடந்தார். பிறகு 3 தினங்கள் கழித்து யமலோகத்திற்கு யமன் வருகை புரிந்தார்.
யமன் நசிகேதனை பார்த்தவுடன், அடடே, இப்படி ஒருவரை நாம் 3 தினங்களாக காக்க வைத்து விட்டோமே, அதுவும் வேதம் தெரிந்த ஒரு விருந்தாளியை என வருந்தி அதற்கு மன்னிப்பு கேட்கும் விதமாக யமன், நசிகேதா, உன்னை 3 தினங்களாக நான் காக்க வைத்ததற்கு மன்னிப்பதற்காக உனக்கு 3 வரங்களை தருகின்றேன், விரும்புவன வேண்டுவாயாக என்றார். அப்பொழுது முதல் வரமாக,
सुखगुं रात्रि सहिता भीतमन्युस्त्वां ददृशिवान् मृत्युमुखात् प्रमुक्तम्।
நான் திரும்ப போகும்போது என் தந்தைக்கு நல்ல ஆயுளும் மன அமைதியும் சந்தோஷமும் தர வேண்டும் என்கிறார். யமனும் அதை தந்தேன் என்கின்றார். இரண்டாவது வரமாக,
स्वर्गे लोके न भयं किञ्चनास्ति न तत्र त्वं न जरया बिभेति।
இந்த உலகத்தில் உள்ளவர்கள் உய்வதற்கும் சொர்க்கலோகத்தை அடைவதற்கும் ஏதாவது அக்னிஹோமம் இருந்தால் அதை எனக்கு கற்றுத்தாருங்கள். இதை கேட்டு மனமகிழ்ந்த யமன், எப்படி ஹோமம் செய்ய வேண்டும், எவ்வளவு கற்களை வைக்க வேண்டும், எந்தெந்த மந்திரங்களை உச்சரிக்க வேண்டும் என்று உபதேசித்தார். அதே பிரகாரம் நசிகேதனும் அந்த அக்னி மந்திரங்களை சரிவர உச்சரித்ததால் மனமகிழ்ந்த யமன் அந்த ஹோம மந்திரத்திற்கு நாசிகேதா அக்னி வித்யா என்று உன் பெயராலேயே வழங்கப்படட்டும் என்கின்றார். தன் கழுத்தில் அணிந்து இருந்த ரத்தினமணி மாலைகளையும் வரங்களையும் அள்ளி கொடுத்தார் யமன். இப்படியாக இரண்டாவது வரம் முடிவுக்கு வந்தது.
येयं प्रेते विचिकित्स्या मनुष्ये अस्तीत्येके नायमस्तीति चैके।
ஹே யமராஜனே, இந்த உலகில் உயிர் வாழும் ஜீவன்கள் தம் உயிரை விட்டு பிரியும் பொழுது மரண சமயத்தில் உயிர் என்பது உள்ளதா அல்லதா, இதை நீங்கள் தான் சொல்லித்தர வேண்டும். ஏனென்றால் இதை உங்களால் தான் சொல்லித்தர முடியும். அதனால் இதையே மூன்றாவது வரமாக தர வேண்டுகின்றேன்.
येयं प्रेते विचिकित्स्या मनुष्ये अस्तीत्येके नायमस्तीति चैके।
இதை கேட்ட யமன் ஆடிப்போனான். யமன், தேவாதி தேவர்களும் அறிய முடியாத அரிய ரகசியத்தை நீ கேட்டு விட்டாயே நசிகேதா என்கின்றார்.
देवैरत्रापि विचिकित्सितं पुरा न हि सुविज्ञेयमनुरेष धर्मः।
100க்கும் மேற்பட்ட ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நீ ராஜபோகத்தோடு வாழலாம். உனது ஆயுட்காலத்தை நீயே முடிவெடுத்துக்கொள் என்றெல்லாம் உரைக்கின்றார்.
ஆனால் இந்த ஒரு கேள்வியை மட்டும் கேட்காதே மகனே என்கிறார். இதற்கு நசிகேதன், எனக்கு நீங்கள் தருவதாக சொன்ன 3 வரத்தில் இதையே மூன்றாவது வரமாக கேட்கின்றேன் என்று திட்டவட்டமாக கேட்கிறான். இதை கேட்ட யமதர்மன் ஆத்ம வித்தையை உபதேசித்தார். இந்த உபனிஷத்தில் ஓம்கார உபாசனை, ஆத்மாவின் வர்ணனை, நம் சரீரம் ஒரு தேர் என்றும் அந்த ஜீவாத்மா பரமாத்மாவை எப்படி அடைகிறது என்பதையும் தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. இதுவே Kathopanishad என்று அழைக்கப்படுகிறது. இது போன்ற வேத, புராண, இதிகாச தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.